எல்லாருக்கும் வணக்கம். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை யாருக்கும் கிடையாது. எல்லார் வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். எல்லாரும் வெளியில் சொல்கிறதில்ல, அவ்வளோதாங்க. பொதுவாக குழந்தைங்க வந்து நம்ம சொல்கிறத விட செய்யறதுலேருந்து தான் அதிகம் கற்றுக்குறாங்க. நம்மளுடைய பேச்சு, செயல்கள், குணங்கள் இதுதான் வந்து குழந்தைங்ககிட்ட வந்து பிரதிபலிக்கும். நீங்கள் உங்கள் குழந்தைக்கு ஒரு முன்னுதாரணமாக நல்ல முறையில் இருக்க சில வழிகளை பின்பற்றலாம். அது என்னன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எல்லார்கிட்டேயும் ஒரே மாதிரி அன்பு செலுத்துங்க. அப்போ தான் குழந்தைங்க வந்து உறவுகளை எப்படி மதித்து நடக்கணுன்றதும் தெரிஞ்சுப்பாங்க. பொருட்களை தாண்டி மனிதர்கள் வந்து முக்கியம் அப்படின்றத வந்து அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ரொம்ப எளிதான வேலையை மட்டும் செய்யாமல் கொஞ்சம் சவாலான வேலையும் முயற்சி செஞ்சு பாருங்கள். நீங்கள் அந்த முயற்சி செய்கிறதும் அந்த பயத்தை கடந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் பண்ணணும்னு நினைக்கிறதும் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு துணிச்சலை தரும். எக்ஸாமில் மார்க் கம்மியானாலோ இல்லை விளையாட்டில் விளையாட்டில் வந்து சக நண்பர்கள் கூட வந்து சண்டை சச்சரவாக இருந்தாலோ இல்லை தோல்வி வரும்போதோ நீங்கள் எப்படி வந்து அந்த தடையை தாண்டி வந்தீங்க அப்படின்றத வந்து அவங்களுக்கு வந்து சொல்லுங்கள். அவங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுங்க. சிக்கல் இல்லை குழப்பம் ஒரு தருணத்தில் வந்து அடுத்தவர்களை கேட்டோ இல்லை கவலைப்படாமல் மனசுக்கு சரி மனசுக்கு சரின்னு படுறதை செய்யுங்க. இது வந்து குழந்தைங்களும் வந்து கற்றுப்பாங்க. அடுத்தவங்களை வந்து அடுத்தவங்க தவறை வந்து மன்னிக்கிற குணத்தையும் அடுத்தவங்களோட வெற்றியை கொண்டாடுற பழக்கத்தையும் வந்து நம்ம அவங்க முன்னாடி செஞ்சோம் அப்படின்னா அவங்களும் அந்த பண்போடு வந்து திகழ்வாங்க. டெய்லி நீங்கள் செய்கிற வேலையில் வந்து நேரம் தவறாமையை வந்து பின்பற்றுங்க. மன அழுத்தம், எரிச்சல், கோபம் நீங்கும். இதில் இதையே வந்து குழந்தைங்களும் நம்ம டைம் மேனேஜ்மெண்ட்டோட தென் நேரம் தவறாமையோடு நம்ம வேலையை செஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு மன அழுத்தமும் எரிச்சலும் இருக்காது, கோபமும் வராது அப்படின்ற ஒரு பழக்கத்தை வந்து அவங்க கற்றுப்பாங்க. உங்களை நம்பி யாராவது ஒரு பொறுப்பை கொடுத்தாங்க அப்படின்னா எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த பொறுப்பை வந்து செய்து முடிங்க. அப்போ தான் குழந்தைங்க வந்து உங்களை நம்பிக்கையுரியவர்களாக வந்து வளருவாங்க. நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அதை குழந்தைங்க முன்னாடி புலம்பாமல் வேலையை வந்து நேசித்து செய்யுங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்க வளர்ந்த பின்னாடியும் அவங்களும் எந்த வேலை செஞ்சாலும் இதே மாதிரி புலம்பாமல் வேலையை வந்து நேசித்து அதே மாதிரி வளருவாங்க. வெளியிடங்களில் வந்து மற்றவங்கள மற்றவங்கள வந்து கிண்டல் பண்ணி பேசாதீங்க குழந்தைங்க முன்னாடி. ஏன்னா அவங்களுக்கும் அதே வந்து பழக்கம் வரும். அவர்களுக்கு குணமும் பண்பும் பார்த்திங்கன்னா மற்றவங்கள கிண்டல் பண்ணுறதுல வந்து அதிக கவனத்தை செலுத்துகிற மாதிரி ஆகிடும். குழந்தைங்க வந்து நம்ம ஆரோக்கியமாக வளர இந்த மாதிரிலாம் உடற்பயிற்சி செய்யணும், விளையாட்டு விளையாடணும், சத்தான உணவும் தூக்கமும் தேவை அப்படின்றத அவங்களுக்கு வந்து உணர்த்தணும் நீங்கள்.
இப்போது குடும்பத்துக்காகவோ இல்லை உறவுகளுக்காகவோ இல்லை நண்பர்களுக்காகவோ வந்து நீங்கள் பணத்தையும் நேரையும் நேரத்தையும் செலவிட்டீ செலவிடுறதை வந்து கணக்கு பார்க்காதீங்க. இந்த உண்மையை வந்து குழந்தைங்களுக்கு வந்து புரிய வைங்க. இதை எல்லாத்தையும் நீங்கள் சரியான முறையில் வந்து பின்பற்றி வந்தீங்க அப்படின்னா குழந்தைங்களும் கண்டிப்பாக உங்களை வந்து இதே மாதிரி நல்ல விஷயங்களோட உங்களை பின்பற்றி இதே பண்போடு வளருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.